மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆட்சி அதிகாரத்துல வெள்ளி விழா கண்டிருக்கும் மிக முக்கியமான ஒருவர் குறித்து தான் விரிவாக நம்ம பார்க்க போறோங்க. குஜராத் டு இந்திய பிரதமராக இன்றைக்கு கால் நூற்றாண்டை தொட்டிருக்கும் 25வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் குறித்த இந்த 24 ஆண்டுகால அந்த பயணம், அதுல இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ், சாதனைகள், சோதனைகள், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா நம்முடைய இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறாரா இல்ல வீழ்ச்சியை நோக்கி தள்ளி கொண்டிருக்கிறாரா, நிறைய விஷயங்கள் இருக்கு. விரிவாக டீட்டெயில்டாக திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Gujarat to Delhi, CM to PM, 2001 to 2014 Modi கடந்து வந்த பாதை. 2025ஆம் ஆண்டு நடப்பாண்டுல RSS தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற அதே நேரத்துல தான் ஆட்சி அதிகாரத்துல கால் நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் நம்முடைய இந்திய பிரதமரான திரு நரேந்திர மோடிங்க. கடந்த 2001ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி குஜராத்துடைய முதலமைச்சராக ஆட்சி அரியணையிலையும் அமர்ந்தாருங்க. அப்ப ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 2014 வரை தொடர்ச்சியாக முதலமைச்சரா, குஜராத் முதலமைச்சராக தொடர்ந்தாரு. அதற்கப்புறம் 2014ல இருந்து தற்போது 2025 வரை நம்முடைய இந்திய பிரதமராகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்திய பிரதமராக ஹேட்ரிக் வெற்றியும் பெற்றிருக்கிறார் திரு நரேந்திர மோடிங்க. சரி, அவருடைய இந்த 25 ஆண்டு எப்படி இருக்கு? குஜராத்ல அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே மாநிலம் முழுக்கவே பிரம்மாண்டமான வளர்ச்சியை முன்னெடுத்தாரு. அவர்களுடைய அந்த வியாபாரத்துக்கும் தொழில்களுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவராக, சந்தையை விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடியவராக முதலமைச்சராக அவருடைய ஆட்சி இருந்ததுங்க. அந்நிய நாடுகள்ல இருந்தும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், அடுத்து கிராமங்களுடைய வளர்ச்சி, பரவலாக கிராமங்கள் முழுக்க அனைத்து கிராமங்களுக்கும் கொண்டு போகப்பட்ட மின்சாரம், நிர்மல் குஜராத் என்கிற திட்டத்தின் மூலமாக சுகாதாரம், தண்ணீர் போன்ற எல்லாவற்றிலும் கூடுதல் கவனம் செலுத்தினாரு அப்ப சிஎம்மா இருந்த மோடி அரசாங்கம்ங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஐந்தாவதாக சமூக நலன், குறிப்பாக நவீனமயமாக்கப்பட்ட நகரங்கள், இவை எல்லாமே தொடர்ச்சியாக குஜராத்ல சிஎம் ஆகவே வைத்திருந்தது மோடிய. அதுதான் இன்னொரு பக்கம் வளர்ச்சியின் நாயகர் மோடி சர்க்கார் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வளர்ச்சியை கொடுக்க போகிறது அப்படின்னு இந்திய பிரதமர் வேட்பாளராகவும் அவரை கொண்டு போய் நிறுத்தியதுங்க. நெகட்டிவான விஷயங்களும் எதிர்கட்சிகளாலையும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அதுல முக்கியமான ஒன்று குஜராத் கலவரம். இன்றைக்கும் தீராத காயமாக வடுவாக வலி கொடுத்தபடியே இருக்கு குஜராத் கலவரம். 2014 to 2025 hat-trick நாயகர் மோடி பாசிட்டிவ் பக்கங்கள். கடந்த 2014 மே 26ஆம் தேதி இந்திய பிரதமராக முதல் முறையாக பொறுப்பேற்றார் இல்லையா?
வந்த வேகத்துல தூய்மை இந்தியா என்கிற முக்கியமான ஒன்றை தீவிரமா முன்னெடுத்தாரு. அடுத்து அவருடைய பாசிட்டிவான விஷயங்கள்ல make in India, made in India என்பது மிக முக்கியமானதா பார்க்கப்படுதுங்க. இதன் தொடர்ச்சியாகவே அகில இந்திய அளவுல சாலைகள், ரயில்கள், தொடர்வண்டி பாதைகள், போக்குவரத்து உள்ளிட்ட அந்த உள்கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வேகமான முன்னேற்றத்துக்கு கொண்டு போனாரு. இதற்கடுத்து இந்த கருப்பு பணம் ஒழிப்பு அப்படிங்கிறதுல முக்கியமான பங்கு வகிச்சது பண மதிப்பிழப்பு. இன்னொரு பக்கம் GST. இதற்கடுத்து வளர்ச்சியை சார்ந்த இந்தியா அப்படின்னு, நவீன இந்தியா அப்படின்னு நிறைய முதலீடுகளையும் ஈர்த்தாரு. அதற்கான வாய்ப்புகளையும் நிறைய அளவுல உருவாக்குனாரு. அந்நிய நேரடி முதலீடுகள் மூலமாக தேச வளர்ச்சி சாத்தியம் என்பதுல அதீத நம்பிக்கை கொண்டவராக இருக்காரு பிரதமர் மோடிங்க. ஆனாலும் பொது முதலீட்டை பெருக்குவதற்கு பதிலாக சுயசார்பு பொருளாதாரத்தை சுருக்குவதற்கான வேலையை செய்து அந்நிய முதலீடுகளுக்கு சாமரம் வீசுவதாகவே அவருடைய ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற விமர்சனமும் இப்பொழுது வரை தொடர்ந்தபடியே இருக்குங்க. அடுத்து பாஜக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கட்சி ரீதியாக இன்றைக்கு ஃபேஸ் ஆஃப் BJP, பாஜகவின் ஒற்றை முகமாக இருக்கிறார் மோடிங்க. அதுக்கான அந்த அளவுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது அவர் முதன் முதலாக இங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த நேரத்துல இந்திய பிரதமராக தேர்வான போது 282 தொகுதிகளை பாஜக கைப்பற்றியது. அதன் தொடர்ச்சியாக 2019 303 தொகுதிகளை பாஜக கைப்பற்றியது. பிரம்மாண்ட வளர்ச்சியில உச்சத்துல இருந்தது பாஜக. அதன் தொடர்ச்சியாக 2024 ஒரு சின்ன சரிவை அவங்க சந்திச்சிருக்காங்க. 240 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றினார்கள். இன்றைக்கு பீகார் திரு நிதிஷ்குமார், இன்னொரு பக்கம் ஆந்திராவுடைய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, இவங்களுடைய உதவியினாலதான் ஆட்சியும் தக்க வச்சிட்டு இருக்காங்க. இதுலயே கடந்த 2014 பிரதமராக அவர் பொறுப்பேற்றப்ப 7 மாநிலங்கள்ல மட்டும்தான் பாஜக ஆட்சியில இருந்தாங்க. அதுவே 2024 மத்தியிலும் ஆட்சி, 18 மாநிலங்களிலும் பாஜக ஆட்சியில இருந்தாங்க. இப்ப 2025 எடுத்துக்கிட்டோம்னா NDA கூட்டணி ஆட்சி மட்டுமே 20 மாநிலங்கள்ல இருக்குங்க. பாஜகவுடைய ஆட்சி 14 மாநிலங்கள்ல இருக்கு. 2013 அப்ப 161 மக்களவை எம்பிக்கள் தான் பாஜகவுக்கு இருந்தாங்க. 49 ராஜ்யசபா எம்பிக்கள், மாநிலங்களவை எம்பிக்கள் இருந்தாங்க. அதுவே 2025 தற்போது பார்த்தோம்னா 240 மக்களவை எம்பிக்களும் கிட்டத்தட்ட 102 மாநிலங்களவை எம்பிக்களும் பாஜகவுக்கு இருக்காங்க. மாநிலங்களவையில எந்த அளவுக்கு எம்பிக்களுடைய பலத்தை பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு தங்களுடைய கொள்கைகளை சட்டமாக மாற்றிவிடலாம். மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையும் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டா மட்டும்தான் பெரும்பான்மை ஆதரவோடு அது சட்டமாக நம்முடைய இந்தியாவுல நடைமுறைக்கு வரும். ஸோ இரண்டு இடங்களிலும் தன்னுடைய பலத்தை பெருக்கி இருக்கிறார் பிரதமர் மோடி அப்படிங்கிறாங்க. இதற்கடுத்து வாக்கு வங்கியிலையும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியை கண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கடந்த 2009 18.8 விழுக்காடு 18.8% வாக்குகளோடு பாஜக இருந்தது, 116 சீட்ஸ். அதுவே 2014 பார்த்தோம்னா 31.3%, கிட்டத்தட்ட 282 MPs. 2019 37.4%, 303 எம்பிக்கள். 2024 கொஞ்சம் அதுல தேய்மானம் வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க. ஆனாலும் பெரிய அளவுல இல்லை. 36.6% வாக்குகளை பாஜக பெற்றிருக்கு. 240 எம்பிக்களையும் பாஜக பெற்றிருக்கு. அப்புறம் முக்கியமானது GDP வளர்ச்சி, இந்தியாவுடைய பொருளாதாரம். இவர் இந்திய பிரதமராக வந்த காலகட்டத்தில் 2012 5.4% GDP, 2013 6.5%. இவர் 2014 PM ஆகிறார் இல்லையா, அப்ப ஒரே அடியாக 8.3% வளர்ச்சி. அதுக்கப்புறம் தேய்மானம் அடையிறாங்க. 15ல 7.6, 16ல 7.9, 17ல 5.7. இருந்தாலும் இப்படி ஏற்ற இறக்கங்களோடு பயணித்தாலும் சீரான வளர்ச்சியை நோக்கி கொண்டு போனாரு இந்தியாவை. கடந்த 2014 10வது இடத்துல இருந்த நம்முடைய இந்தியா இன்றைக்கு இந்த 11 ஆண்டுகள்ல 2025 சர்வதேச அளவுல நம்முடைய பொருளாதாரம் பார்த்தோம்னா 4வது இடத்துக்கும் நம்முடைய இந்தியா உயர்ந்திருக்கு. பொருளாதாரத்தில் வலிமையான ஒரு நாடாகவும் நம்ம வளர்ந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 4.3 ட்ரில்லியன் டாலர் அளவுல நம்முடைய GDP இருக்கு. இன்றைக்கு அந்த இடத்துல வந்து நம்ம நின்று இருக்கோம். இது பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறாங்க மோடியுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அடுத்து சமூக வலைதளங்கள் மூலமாக மக்களோடு கனெக்ட் ஆகவே இருந்துட்டு இருக்காரு பிரதமர் மோடி. அந்த வகையில தான் எக்ஸ் பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய ஃபாலோயர்ஸ் மட்டுமே 108.9 மில்லியன் அளவுல அவருக்கு ஃபாலோயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இரண்டாவது இடம்ங்க. முதல் இடத்துல திரு பராக் ஒபாமா 131.7 மில்லியன். மூன்றாவது இடத்துல அமெரிக்காவுடைய தற்போதைய அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் 108 மில்லியன் அளவுல அவர் இருக்காருங்க. இதன் தொடர்ச்சியாகவே நாட்டுடைய உள்நாட்டு வளர்ச்சி அதற்கேற்றபடியே பல்வேறு நாடுகளுக்கும் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காரு. அங்கிருந்து முதலீடுகளையும் ஈர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. இதையொட்டியே நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு, சமீபத்தில் நடந்த operation sindoor வரை அவருடைய அதிரடி ஆக்ஷன் தான் பாதுகாப்புல நம்மளை உயர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்லாம் அவங்களுடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. தன்னை ஒரு எளியவராக டீ கடைக்காரரு இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமரா இருக்கும், இதன் மூலமா பணக்காரர்களுடைய கட்சியாக congress இருக்கு, அவங்களுடைய ஆட்சி இருந்தது, தொடர்ந்து குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் தான் congress ல இருக்கு. ஆனா இங்க பாஜகவுல ஒரு எளியவர் கூட CM ஆக PM ஆக வர முடியும், தொடர முடியும் அப்படின்னு பாசிட்டிவ் பரப்புரையாகவும் இதை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த எளியவருங்கிற அந்த பிம்பத்தை உருவாக்குவதற்காக, இந்த இமேஜுக்காக பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வாரி இறைக்கப்பட்டு கொண்டிருக்கு. விளம்பரத்துக்காகவே அவ்வளோ செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இவர் ஏழைன்னு காட்டுறதுக்காகவே இத்தனாயிரம் கோடிகள் செலவு செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னும் எதிர்கட்சிகள் விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இந்த 25வது ஆண்டில் இதுவரை அவருடைய பாசிட்டிவான சில பக்கங்களை நம்ம பார்த்தோம். அடுத்து நெகட்டிவ் பக்கங்கள். பயமுறுத்தும் பாஜக ஆட்சி, Modi 25 நெகட்டிவ் 10, பண மதிப்பிழப்பு. இதை பாஜக பாசிட்டிவ்னு சொல்றாங்க. ஆனா எதிர்கட்சிகளோ ஏங்க கருப்பு பணத்தை ஒழிப்பேன், இது கருப்பு பணத்துக்கு எதிரான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்லாம் தெரிவிச்சிங்களே, இதனால பல கோடி இந்திய ஏழை எளிய மக்கள் வீதியில அந்த பணத்தை மாத்துறதுக்காக நின்னாங்க, அவங்க இறந்து போன அந்த துயர சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்லைங்களா பிரதமரே அப்படிங்கிற கேள்விகள் இன்று வரை தொடர்ந்துகிட்டே இருக்குங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா சாமானிய மக்கள் மீது ஏவப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் இந்த பண மதிப்பிழப்பு அப்படிங்கிறாங்க எதிர்கட்சிகள். இதை ஒட்டியதான் அடுத்து பிரிவு 370 நீக்கம், அப்புறம் குடியுரிமை திருத்த சட்டம், அக்னிபத் திட்டம், வேளாண் திருத்த சட்டம், இப்படி RSS உடைய அரசியல் அஜெண்டாக்களை தன்னுடைய இஷ்டப்படி தீவிரமாக அதிரடியாக அமல்படுத்தியவராகத்தான் பிரதமர் மோடி அவருடைய ஆட்சி இன்னமும் இருந்துகிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல சிறுபான்மையினர்கள் மீது தொடர்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சட்டங்களை கொண்டு வருவது, இவை எல்லாமே மோடி ஆட்சியில அவலம் அப்படிங்கிற ஒரு பெயரை உருவாக்கி இருக்கு. இதை தொடர்ந்தே தான் அந்த ஒற்றை பண்பாடு, ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட எல்லாவற்றிலும் அந்த ஒற்றை தன்மைக்குள்ளார கொண்டு வர துடிப்பது. நம்முடைய இந்தியா அப்படிங்கிறது பன்முகத்தன்மை, பலதரப்பட்ட மொழி பேசக்கூடிய மத சிறுபான்மையினர், பல்வேறு பண்பாடுகளை தாங்கி இருக்கக்கூடியவர்கள், இப்படியாகத்தான் 146 கோடி மக்களும் இருக்காங்க. ஆனா அவர்களை ஒற்றை ஆட்சியின் கீழே, ஒற்றை பண்பாட்டின் கீழே அவர்களை கொண்டு வர துடிப்பது, சட்டத்தின் வழியும் அதற்கேற்றது போலவே தன்னுடைய பெரும்பான்மை பலத்தை, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்த துடிப்பது. அதில் ஒன்றாகத்தான் இன்று வரை தொடரும் இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற வகையில மறைமுகமாக எல்லா விதமான ஆதிக்கங்களையும் பல மாநிலங்களிலும் கொண்டு போவது, திணிப்பது, இதை எதிர்க்கின்ற மாநிலங்கள், குறிப்பா பாஜக ஆளாத மாநிலங்கள், இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா எதிர்க்கிறாங்க அப்படின்னா பாரபட்சம் காட்டுவது, இதனாலேயே நமக்கு ஒதுக்கக்கூடிய, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை இன்னமும் ஒதுக்காம இருந்துகிட்டு இருக்கு பாஜகவுடைய ஆட்சி அப்படின்னு விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த பண்பாட்டு படையெடுப்பு, திணிப்பு இவை எல்லாவற்றையும் எழுத்தாளர்கள் எதிர்க்கிறாங்க, சமூக ஆர்வலர்கள் எதிர்க்கிறாங்கன்னா, இன்னொரு பக்கம் அவர்கள் படுகொலை செய்யப்படுகின்ற அந்த துயரமும் அவலமும் அரங்கேறியபடியா தான் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா, குஜராத்ல செத்த மாட்டுடைய தோலை உரித்ததற்காக பட்டியல் சமூகத்தினர் கொடூரமாக தாக்கப்பட்டாங்க தலித்துகள். எப்ப இவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில ஆண்டுகள்லேயே 2014க்கு பின்னாடி. அதே நேரத்துல தாத்ரியில திரு அக்லக் என்கிற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர் படுகொலை செய்யப்பட்டாருங்க. இதை கண்டித்து எழுதிய முக்கிய எழுத்தாளரான திரு கல்பர்கியும் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டாருங்க. கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாமே கேள்விக்குறியாகி இருக்கு இவருடைய ஆட்சி அதிகாரத்துல அப்படின்னு தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சிகளும். அதில் ஒன்றாகத்தான் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலினும் ஒரு விமர்சனத்தை, முக்கிய விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதாவது Modi அவர்கள் 5T தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. Talent, trading, tradition, technology, tourism, இந்த 5 சீக்கள் கொண்டதுதான் பாஜகவுடைய ஆட்சி, அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே 5 C கொண்டதாகத்தான் பாஜக ஆட்சி இருக்கு. Communalism, corruption, corporate capitalism, cheating, character assassination, இதுதான் பாஜகவுடைய மோசமான ஆட்சியா இருக்கு அப்படின்னு விமர்சிக்கிறாரு. அப்புறம் 25வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறப்ப பிரதமர் திரு நரேந்திர Modi ஒரு உறுதிமொழியை பதிவு செஞ்சாரு. அதுல பெருமிதத்தோட சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காரு. என்னன்னா, கடந்த 11 ஆண்டு ஆட்சியில 25 கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருக்காங்க. உலக பொருளாதாரத்துல நம்பிக்கை நட்சத்திரமாக நம்முடைய இந்தியா திகழ்கிறது. அனைத்து துறைகளிலும் சுயசார்பு இந்தியா திட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்று இருக்கு அப்படின்லாம் தன்னுடைய ஆட்சியை அவரே புகழ்ந்து பதிவிட்டிருக்காரு. ஆனா யதார்த்தம் என்ன அப்படின்னாங்க, ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே இருக்குங்க. உதாரணமாக சொல்லணும்னா, கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு மிகவும் ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள் 20% குடும்பங்களுடைய வருமான அளவுன்னு பார்த்தோம்னா 2016 ஆண்டோட ஒப்பிடுறப்ப 52% குறைஞ்சிருக்கு. அவங்களுடைய வருமானம் பெரிய அளவுல பாதிப்பை சந்திச்சிருக்கு. கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் ஒளியேற்றுவது, கைத்தட்டுவது, இப்படி பல விஷயங்களை முன்னெடுத்தாங்க. இன்னொரு பக்கம் வேக்சினேஷன் அப்படிங்கிறதெல்லாம் முன்னெடுத்தாங்க. அதுலயும் ஆதரவு எதிர்ப்பு குரல்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. கோவிட் பெருந்தொற்று காலத்துல Modi அவர்களுடைய ஆட்சி எப்படி மக்கள்கிட்ட அணுகுனாங்க அப்படின்னு கால் கடுக்க மக்கள் வீதியில நடந்தாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த விவசாயிகளுக்கு எதிரான 3 வேளாண் சட்டங்கள், அதற்கு எதிராக டெல்லியை குலுங்குற அளவுக்கு விவசாய பெருங்குடி மக்கள் போராடினாங்க. அந்த போராட்டத்தை ஒட்டி பின்வாங்கியது பாஜகவுடைய அரசு. நாடே குலுங்கியது அந்த போராட்டத்துல. சரி, இந்த லிஸ்டுக்கு திரும்புவோம். பணக்காரர்கள் மற்றும் மிகவும் ஏழைகள், இப்படி இருப்பவர்களுக்கு இடையிலான அந்த இடைவெளியானது கடந்த 2015-16 3.8 மடங்காக இருந்தது. அதுவே 2023 7 மடங்காக அதிகரிச்சிருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா GST பங்களிப்பின் மூலமாக அந்த வரியை கட்டினதுல பார்த்தோம்னா 64% வரி அடிமட்டத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 50% மக்கள் கிட்ட இருந்து தான் வந்திருக்குங்க. அப்புறம் கிட்டத்தட்ட 34% நடுத்தர மக்களும் அதிக அளவுல கிட்டத்தட்ட 64%க்கு மேல அவங்க GSTல வரி செலுத்தி இருக்காங்க. ஏறக்குறைய GST வரி வருவாய்ன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80%க்கு மேல ஏழை எளிய மக்களும் நடுத்தர மக்களும் தான் சரியா வரியை செலுத்தியிருக்காங்க. ஆனா இதுல முதல் 10% பணக்காரர்களுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மிக மிக குறைவான அளவுல தான் இருந்துட்டு இருக்குங்க. மக்கள், எளிய மக்கள், நடுத்தர மக்கள் அதிக அளவுல வரி செலுத்துறாங்க. அந்த நிதி எல்லாமே இன்னொரு பக்கம் அதிக அளவுல வரி செலுத்தாத குறைந்த அளவுல வரி செலுத்தக்கூடிய பணக்கார வர்க்கத்தினருக்கு செல்வமாக சேர்ந்தபடி இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இங்க வரியை வாங்கி அங்க அவங்களுக்கு வருமானத்தை பெருக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா திரு rahul gandhi எதிர்கட்சி தலைவர் குறிப்பிடுறாரு, இது சாமானிய மக்களுக்கான ஆட்சி இல்ல, கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி தான் Modi அவருடைய ஆட்சி அப்படின்னு விமர்சிக்கிறாரு. அப்புறம் எளிய பின்னணியிலிருந்து டீ கடைக்காரராக இருந்து அந்த பின்னணியிலிருந்து இன்றைக்கு PM ஆக உயர்ந்திருக்கிறார் அப்படின்னு அந்த எளிய முகம் இது எல்லாமே பாசிட்டிவாக பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வெளிநாட்டுக்கெல்லாம் பயணிக்கிறாரு, சொந்த நாட்டு மக்கள் துன்பப்படும் போது அவங்கள சந்திக்காத பிரதமரா இருக்காரு, உடனடியாக சந்திக்காத பிரதமராக. உதாரணமாக மணிப்பூர் பற்றி எரிந்தும் அங்க போகாத ஒரு பிரதமரா இருந்தாரு. மிக நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு அங்க பயணிச்சாரு பிரதமர் Modi. அப்புறம் பிரதமர் Modi அவர்கள் வறுமையை ஒழிப்போம், வேலை வாய்ப்பு பிரச்சனையை தீர்ப்போம், ஊழலை ஒழிப்போம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு தான் நல்ல நாட்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2014 பிரதமர் ஆனாரு. இப்ப 11 ஆண்டுகள் ஆகிடுச்சு. இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கு வறுமை, இன்றைக்கும் வேலை வாய்ப்பின்மை. அந்த பிரச்சனையால இளைய சமூகத்தினர் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஊழல் முழுமையாக ஒழிந்த பாடில்ல. ஊழலை கண்டுபிடிப்பது, ஊழல் செய்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவது, இதற்காகவெல்லாம் விசாரணை அமைப்புகள் இருக்கு.
இடி ஆகட்டும், இல்லை ஐடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இப்படி பல்வேறு விசாரணை அமைப்புகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வராதவர்களை இதெல்லாம் காட்டி பயமுறுத்த மட்டுமே பயன்படுத்துகிறது பாஜக. வாஷிங் மெஷின் அரசு அப்படின்னு இன்னமும் விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். இதுல குறிப்பாக இந்திய பொருளாதாரத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு, வறுமையை ஒழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஒரு சின்ன தரவு தாங்க. கடந்த 2022 உலக ஏற்றத்தாழ்வு அறிக்கையின்படி இந்தியாவில் முதல் 1% மக்கள், அதாவது பெரும் பணக்காரர்கள், இந்தியாவுடைய மொத்த செல்வத்துல கிட்டத்தட்ட 40%, 40%க்கு மேல அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதே நேரத்துல மக்கள் தொகையில கீழ்த்தட்டுல இருக்கக்கூடிய 50% மக்கள் வெறும் 3% அளவுல தான் செல்வத்தை வச்சிருக்காங்க. இத இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் அப்படின்னு நம்ம சராசரி வருமானம்னு கணக்கிட்டா $2,880ங்க. கிட்டத்தட்ட வெறும் 2 லட்சத்துல இருந்து 2.5 லட்சத்துக்குள்ளாரதான் இந்திய மக்களுடைய சராசரி ஆண்டு வருமானம் இருக்குங்க. ஏழைகள் அதிகரிப்பதும் பணக்கார வர்க்கத்தினர்கிட்ட ஏராளமான செல்வம் குவிந்தபடியே இருப்பதும் ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. இந்த இடைவெளியை குறைத்து சீரான வளர்ச்சி, சமமான வளர்ச்சியை கொண்டு போவது மட்டும்தான் ஒரு சிறந்த ஆட்சிக்கான அழகு. அந்த கடமையை இனியேனும் சரியாக வேகமாக செய்வார் பிரதமர் திரு நரேந்திர மோடி என எதிர்பார்க்கின்றனர் 25 ஆண்டுகளாக அவரை அரியணையில் அமர்த்தி இருக்கின்ற நம்முடைய இந்திய வாக்காளர் பெருமக்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்வேறு தேசிய அளவிலான கட்டுரைகள், எழுத்தாளர்கள், அரசியலாளர்கள் எழுதிய கட்டுரைகள்லாம் வாசித்து விட்டு இன்னொரு பக்கம் சில முக்கியமான காணொலிகள்லாம் பார்த்து தொகுத்து தான் இந்த விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். உங்களுடைய பார்வையில மோடி அவர்களுடைய இந்த 24 ஆண்டு பயணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தவறாம கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. நீங்க பாசிட்டிவா பார்க்கறது, நீங்க விமர்சிக்கக்கூடிய எல்லாவற்றையுமே அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.